நீ எந்த ஊரடா? உன் சொந்த பேரடா? உன் சொந்த காலில் யாரு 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 யாரா நீ?
போடா. ஏய் ஏய், மக்களை
சொல்லு, யாரு?
அந்த தலைமகளாய் என்று தலைமகளாய் என்று சூரதீரரே ஐயா சூரதீரரே
போடுறா. ஏய், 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 இந்த நாரை வச்சு ஜாலித்து உள்ளே வையுங்கள்.
அடிக்காதே அடிக்காதே சூரதிரரே
இது அடிப்பட்ட தேகமில்லே சுருள் சொல்றாரு.
அழுகின்றான்.
ஆமா.
சூரதீரன் சொல்றாரு.
நீ யாரு, எந்த ஊரு அப்படின்னு கேட்டா அன்னவர் யார்?
என்ன சொல்ற பத்தியா? அந்த கலைமகளால் ஈண்டெடுத்த சூரவீரரே அவர் தான்.
அன்னவர் யாரா? திருலோக சஞ்சாரி.
அவர் திறனார். அவர் போலீஸ் பிடிக்கல.
திருநாங்களா?
திறனாரா?
திரு என்றால் மூன்று.
மூன்று.
இந்த மூன்று லோகத்தை ஒரு அடிக்குள் சுத்தி வருபவர்
வேற திருவிழா செஞ்சாரி மகா நோனி இவரு.
திருலோக சஞ்சாரி, மகா ஞானி. மகா ஞானி முற்றும் செய்த முடிவார்.
ஞானி. அம்மா முட்டை போட்டு சாப்பிடுவாரா?
முற்றும் ஆம்பளை வருவர்.
ஆம்லெட் சாப்பிடுறா கலக்கி.
கலக்கிடா கலக்கி
அப்படி பெண்ணாசை, மண்ணாசை, பொருளாசை, மூவாசை அறவே வெறுத்தவர் அன்னவர்.
பெண்ணாசை பொண்ணாசை. இதுரா அவர் மூணு அறுத்துறாரு.
என்னத்த மூணுத்தான் சனி டாய்.
குண்டு தாய்
அப்பேற்பட்டவர் சாட்டிக் கொண்டு வேட்டையாடி விட்டாரே.
ஆடலாமா? அவர் யாரு என்றால் ஓ போற உயர்ந்தாசனம்.
அன்னவர் மனம் பொறுக்க வேண்டும் என்றால் உழந்தாசனம் போல்.
சாணி போருங்க வா, போருங்க வாயா,
அறிவத்தவனே, ஆசனத்தை உயர்த்தி பிடித்துக் கொண்டு எப்படியாலும் அமர்வது.
போருங்க வாயா.
டேய்,
ஓ
என்னது என்னது என்னது?
உயர்ந்தாசனம் உயர்ந்தாசனம் உயர்ந்தாசனம்.
இப்படி மேலே பிடித்துக் கொண்டால் அன்னவர் எப்படி அமர்வார்?
அதானே கேக்குறேன்.
யாரு கேக்குற?
நீ தான் போட்ட உயர்ந்தாசனம்.
நல்லா கீழே தொச்சு போடுறான்.
பாவி சொல்றது கேட்க மாட்டேன்.
போடுவாரா?
நாராயண நாராயண.
சாமி, நான் அடித்ததென்று கோபம் வேண்டாம். நான் அடித்ததென்று கோபம் வேண்டாம்.
தெருக்கு பக்கம் தான் போகிறோம்.
ஆனா ஒரு காலத்துல கழிவு. நான் அடித்ததென்று கோபம் வேண்டாம். நான் அடித்ததென்று கோபம் வேண்டாம்.
நாராயணன் அசுரேந்திரா, என்னை அடித்ததால் உனக்கு என்ன கோபமா?
என்று
ஆகட்டும்.
ஏந்திரியா உட்காரலாமா?
ஒரு பேஜ சொல்ல உட்காரலாமா நீ? போட அப்படி.
போனாடி வாங்கிக்கிறோம் பையா.
நாராயணன் நாராயணன். அசுரேந்திரா,
நான் அடித்ததில் கோபம் வேண்டாம், என்னை மன்னிக்க வேண்டும் ஐயா.
உன் மீது எனக்கு துளியும் கோபம் இல்லை.
அதானே பின்ன, அதானே பின்ன, நம்ம உடம்புல அந்த சூடு சோறு இருந்தா நமக்கு தெரியும். நம்ம தான் மூஞ்சி அறுத்துக்கிறோம்னா எங்க இருந்து போகுது?
அசுரேந்திரா, ஆமா, இவ்வளவு வேகத்தோடும் இத்தனை கோபத்தோடும் நீ இங்கிருந்து எங்க போறாய்?
ஓ ஓ ஓ ஓ சேர வழி போச்சு இப்போ வா சேர் போச்சுறாங்க. என்னடா அது? அது அது வரா குழந்தை வந்து போப்பன
நீ இங்கிருந்து எங்க போறாய்?
அடங்க. யார் யோ எத்தனை சேர
இங்கிருந்து எங்க போறாய்?
யாரு நல்லா
சுரேந்திரா,
கோபத்தோடும்
நம்ம போறோம் இல்ல, நம்ம இல்ல, நம்ம எப்ப முக்கியமான காரியத்துக்கு போறோம்.
அதுல போறோம், அதுல போறோம், அதுல போறோம்.
நம்ம போற காரியம் தெரியுமா?
தெரியுமா?
இல்ல நம்ம போற கர்மம் தெரியுமா?
யாருக்கு யாருக்கு
இல்ல நம்ம போற ஏழை தெரியுமா? இல்ல முப்பு தெரியுமா?
யாருக்கு சொல்கிறது?
இல்ல தேவத்துக்கு வாலி மட்டும் கூத்துறமா அது தெரியுமா? ஐயா
யாருக்குடா விளக்கமா சொல்ல வேண்டும்.
உனக்கு சொல்லுவனா அந்த கண்ணன் சொல்ல மக்களை வைங்க.
சுரேந்திரா, தாங்கள் போகின்ற வேலை என்னவென்று?
இவளை விரத்தோடும் கோபத்தோடும் என்ன செய்கின்றேன் பார்த்தாயா?
ஆமா, கோபத்தோட போறோம்.
அந்த தேவர்களை நான் அந்த தேவர்களை
நாராயண
ஏய், தூக்கி போறாத்த.
டேய்,
நாராயண.
அந்த சாவி தொட்ட
என்ன பண்றது
ஐயா எங்க போகின்றீர்? எங்க போறீங்க? விடு. என்ன பண்றது?
அந்த தேவர்களை சிறைபிடிக்க வேண்டும். அது மட்டுமா, என் தாயை கொன்றானே அந்த சோழனை கண்டான்.
கருவறுத்தாலே கண்ணன்
டேய்,
அசுரேந்திரா ஆகாது ஆகாதையா, ஆகாது ஆகாதையா, நான் சொல்லும் வார்த்தை ஆகாது ஆகாதையா, ஆகாது சொல்லும் வார்த்தை நீதாக வந்து.
டேய், ஆகாத வேலைக்கு ஆள வச்சுட்டா.
நான் என்ன பண்ணேன்? வராத சொட்டு சற்றென்று வந்துவிடும்.
நாரதா,
அப்படிப்பட்ட பழமொழி விட்டாரு இன்ஸ்பெக்டர்.
அடா பாவி, ஆகாதா? ஏன் ஆகாது?
ஏன் வந்த?
பலம் இல்லையா?
ஆமா ஆமா, எங்களுக்கு யோகியத்தை இல்லையா?
அறிவில்லையா? ஆற்றல் இல்லையா?
அசுரேந்திரா அனைத்தும் இருந்தாலும் கூட
மகாராஜா மகாராஜா, சாமி, எங்க மகாராஜா எப்படி தெரியுமா?
எப்பேற்பட்டவர்?
என் பெருமை சொல்ல வேண்டும் என்றால் முதல்ல புதிதாக ஒரு ஆசனம் போட்.
ஆ ஆ புதிதாக ஆசனம் கிடையாது எங்ககிட்ட. அப்படியே உட்காரு போ, அந்த சார் வாங்க போ. சாமி, எங்க மகாராஜா எப்படி தெரியுமா? எப்படி தெரியுமா அவரு?
எப்படி அண்ணா?
அவருடைய பலம் தெரியுமா?
என்ன பலம்?
பாரு,
ஏய் சொல்றா, பலம் சொல்றா. என்ன அடிக்க வர?
அவர் யார் தெரியுமா? அவர் சீருவதே சிங்கக்குட்டி. போறா. பாம்பு படம் எடுக்குதா? அவர் யாரு?
படம் எடுக்கின்றதடா பாம்பு.
ஆமா, அவர் சீருவதே சிங்கக்குட்டி, அவர் பாய்வதே புலிக்குட்டி.
சிங்கக்குட்டி இல்லைன்னா
புலி,
புலிடா புலி,
புலிக்குட்டி. அவர் துள்ளி விடுவதே கன்று குட்டி, ஆனா துண்ணுவதிலே பன்னி குட்டி.
கன்று குட்டி.
அரே அறிவற்றவனே.
குணாவா?
கன்றானது என்ன தின்கிறது?
கன்றானது பிள்ளை தின்கிறது,
இந்த பன்றியானது என்ன தின்கிறது?
பீ துந்து.
சாமி, ஏன் முடியாது?
அசுரேந்திரா அசுரேந்திரா, வீரம் இருக்கலாம், விவேகம் இருக்கலாம், ஆற்றல் இருக்கலாம், அனைத்தையும் அறிவு இருக்கலாம்.
ஏன் முடியாதுங்க?
ஆனால் இவ்வளவு இருந்தாலும் கூட.